வீட்டில்? வணக்கம் குமார் அண்ணா. வணக்கம் சொல்லுப்பா. அவ்வளோதான். வணக்கம் சொல்லுப்பானா அங்கே பார்த்து டிவி கிரிக்கெட்டு தான், கிரிக்கெட்டு தான் ஜில்லு. தனுஷ் அண்ணன் மாதிரி இருக்காரா? போதுமா? போதும் போதும். சொல்லி சொல்லி உசுப்பேத்தி விடுங்க. சிரிப்பை பற்றி அவருக்கு. சரி சரி, கடைக்கு போயிட்டு வாங்க. என்ன போறேன் அக்கா. தம்பியை காணு, தம்பி ஓடிட்டான் பாரு. அண்ணா இருக்கார் பாரு. அண்ணா லைவ்ல வந்து உட்காந்து இல்லை பாருங்க இல்லை அண்ணாவை லைவ்ல இப்போதான் வந்தார் வீட்டுக்கு. இவங்க அண்ணாவா? இவங்க தான், இவங்க தான் அண்ணா. பார்த்துக்கு கிரிக்கெட் பார்க்குறாரு அண்ணா. சாப்பிட லேட் ஆகும். ஓகே ஓகே ஜில்லு. நான் போகிறேன் அஜித் தம்பி. சப்பாத்தியா? ஓகே, நாங்கள் தோசை. அண்ணா வணக்கம், உங்களை லைவ் பார்த்தது சந்தோஷம். அக்கா விட நீங்கள் தான் சூப்பராக இருக்கீங்க. என்ன ராமகிருஷ்ணன் ப்ரோ, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? தனுஷ் மாதிரி தான் இருக்காங்க. ஓகே ஓகே பாத்திமா, ஓகே சாமி, ஓகே போதுண்டா தங்கம். ஜில்லு என்னைக்கு வந்தீங்க வெளியில இருந்து, வெளிநாட்டுல இருந்து? இன்னைக்கு தான் வந்தீங்களா? So younger look like brother. எங்க இருக்காரா? அது சரி. நானும் நிறைய கிரிக்கெட் பார்ப்பேன். கிரிக்கெட் தான் ஓடிக்கிட்டு இருக்கு ஸ்போர்ட்ஸில், ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே அக்கா பாய். ஓனர் வந்துட்டாங்க. ஓகே பாத்திமா, பாய் பாய் பாய். மணிகண்டன் வாங்க வாங்க வாங்க. குட் ஈவினிங் நண்பா. சூப்பர் சூப்பரா, thank you thank you. Okay ராகுல், ஓகே ஓகே. பிரார்த்தனை பண்ணுறேன், கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுறேன். ஓகே, கண்டிப்பாக ஒன்றும் ஆகாது, don't feel. ஓகேங்களா? நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். Okay Fathima, okay bye. Next live வந்து 10 o'clock start ஆகும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஏன்னா நாங்கள் போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வரதுக்கு லேட் ஆகிரும். நான் வந்துட்டு 10 o'clock வந்துடுவோம் லைவுக்கு. ஓகேவா? 10 o'clock வந்துருங்க லைவுக்கு. நண்பர்களே அப்படியே ஒரு லைக். ஹாய் ஸ்ரீதரு. ஓ, உன்னை கேட்டுகிட்டே இருந்தான் ஸ்ரீதர் பையன். அவனை பார்த்து ஹாய் சொல்லுப்பா. நக்கல் பண்ணுவான் அப்புறம். அண்ணா அழகா இருக்காங்க அக்கா. ஓகே ஓகே, நன்றி நன்றி ஷான் வரியர், நன்றி கண்ணா. நேற்று மும்பையில், நேற்று தான் வந்தியா ஜில்லு? ஓகே வரியோ. வந்தானே பார்த்தீங்களா ரேவதி லைவுக்கு வந்துட்டீங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஜில்லு. ரொம்ப ரொம்ப நன்றி ஜில்லு.
அவ கோவம்க்கு என்ன ரீசன் கேட்டேன். கோவம்லாம் இல்லைம்மா, இதில் என்ன கோவம் இருக்குது? ரீசார்ஜ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிச்சு, கோவம்லாம் ஒன்றும் இல்லை. ஓகேவா? எனக்கு டென்ஷன், என்ன டென்ஷன் படுத்திட்டு இருக்காத, ஓகேவா? லவ் மேரேஜா? ஆமாங்க ஆமாங்க. நீங்களும் அண்ணாவும் இதே ஒற்றுமையோட நீண்ட காலம் வாழ்க வளமுடன் சிஸ்டர். நன்றி நன்றிங்க ராமகிருஷ்ணன் ப்ரோ, நன்றி ப்ரோ. சாரி அக்கா, குரூப் கால் பண்ணியாச்சு. அந்த அஞ்சு அக்கா அதான் பேசிட்டு இருந்தோம். குரூப் கால் பண்ணிடுச்சா? ஓகேடா ஓகேடா, எல்லாமே பேசிப்பீங்க குரூப் கால் பண்ணிச்சுன்னா. Okay okay. ஐயோ மாமா தூங்காதரே, அடி வெளுத்து விட மாமா இப்போதான் வந்துச்சு, காய்கறி வாங்கிறது உட்காந்துருக்கு. வணக்கம் ஸ்ரீதருக்கு, வணக்கம் சொல்லுப்பா. யூடியூபர்ஸ் எல்லாம் ஒரே இப்போ வாட்ஸ்அப்பில் குரூப் காலாக இருக்கா கண்ணு, குரூப் காலாக இருக்கா ஷா, அதான் சொல்லிட்டு நீ சேர்ந்துருக்காங்க. குரூப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பிட்டா யூடியூபர்ஸ் எல்லாத்துக்கும் வந்துருமா. அதை நம்ம என் நம்பர் போட்டு விட்றேன், நான் போட்டு விட்றேன் அக்கா, நீ நம்பர் எடுத்துக்காண்ணா. இல்லை அஞ்சு அக்கா நம்பர் ஹெட்டு அவங்க வந்து சரத்குமார் படத்து மாதிரி பண்ணுறாங்க. ஏ அவனை டைம் அவுட் கொடுறா தம்பி. அடுத்த லைவ்ல பார்க்கலாம். பாய். ஓகே ஜில்லு, பாய் பாய் ஜில்லு, அடுத்த லைவில் பார்க்கலாம். அவனை டைம் அவுட் கொடு, மேலே இருக்கிறவனை. மாமா பேசாதடா, என்னடா தெரியாதா? மாமா வந்து அதிகமாக வந்து லைவுக்கு இந்த மாதிரிலாம் பேசாத, தெரியாத தெரியலையா? ஓகேவா? அதான் நான் பேசிட்டு இருக்கல. ஆனந்த் கூல் இருக்கான் பாரு, அவனை டைம் அவுட் கொடு.